Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்களை வந்து நம்ம டிமார்ட்டில் வாங்கியிருக்கோம். இது எங்கே உள்ள டிமார்ட்னா, பெங்களூரில் இருக்க அக்ஷயா நகர் அப்படின்ற இடத்துல உள்ள டிமார்ட்டில் தான் இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த மாதம் நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்கினோம், அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சை பயிறு வாங்கியிருக்கோம். பச்சை பயிறு வந்து கிலோ நூற்றி மூணு ரூபா ஐம்பது பைசா, ஹாஃப் கேஜி அளவு வாங்கியிருக்கோம். அடுத்து துவரம் பருப்பு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபா ஐம்பது பைசா, அது அரை கிலோ வாங்கியிருக்கோம். ரவை வந்து லாப்சி ரவைன்னு சொல்லுவோம், எல்லோ கலரில் இருக்கும் பெரிய ரவை, அது கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. அடுத்து இந்த தேன் பாட்டில் வந்து அடுத்து இந்த தேன் பாட்டில் நானூற்றி எண்பத்தஞ்சு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா ஒன்று. குண்டூர் சில்லி கிலோ நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. ஏலக்காய் வந்து வாங்கியிருக்கோம், பத்து கிராம் முப்பத்தி எட்டு ரூபா. தனியா லூஸ் தனியா வாங்கியிருக்கோம், கிலோ நூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இந்த அரிசி வந்து பொன்னி அரிசி, ராஜபோகம்னு சொல்லுவோம், பத்து கிலோ பை ஆறுநூற்றி நாற்பத்தோரு ரூபா. அடுத்து இந்த கடலை, நிலக்கடலை வந்து கிலோ நூற்றி இருபது ரூபா. அடுத்து இந்த ஆயில் வாங்கியிருக்கோம், நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா, சஃபோலா ஆக்டிவ் ஆயிலு. சுகர் பார்த்திங்கன்னா கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, நாலு கிலோ அளவு சுகர் வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பரோட்டா, மலபார் ரெடிமேட் பரோட்டா அஞ்சு இருக்கும், அது வந்து எழுபத்தஞ்சி ரூபா. அடுத்து இந்த கிச்சன் டவல் ஒன்று நாற்பத்தி ஒம்பது ரூபா, அது லன்ச் டவலுக்காக வாங்கியிருக்கோம் ஸ்கூலுக்காக. இது வந்து அரை லிட்டர் நந்தினி நெய், இது வந்து முந்நூறுரூவா. அடுத்து இந்த செப்பல் வந்து கிட்ஸ் செப்பல் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அடுத்து இந்த டயப்பர், எக்ஸல் சைஸ் டயப்பர் வந்து நூற்றி எழுபது ரூபா, இருபது இருக்கும் அதில். இந்த பிஸ்கெட் வந்து சாம்பிள் அது பத்து ரூபான்னு வாங்கியிருக்கோம், கோகோனட் பிஸ்கெட்டு. இந்த சோப்பு வந்து ஹமாம் சோப்பு நாற்பத்தி ஒரு ரூபான்னு வாங்கியிருக்கோம். அந்த டவ் சாண்டல்வுட் சோப்பு இரநூத்தி அறுபத்தஞ்சி ரூபா, மூணு பீஸ் உள்ளது. அடுத்து இந்த லிக்யூடு வந்து ஃபேப் லிக்யூட் ரெண்டு லிட்டர் அளவு உள்ளது, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அடுத்து இந்த டிஷ்வாஷ் சோப்பு வந்து ஒம்பது ரூபா, பத்து ரூபா சோப்பு வந்து ஒம்பது ரூபா. பிஸ்கெட் வந்து எழுபத்தி எட்டு ரூபா.
அது வந்து எட்நூறு கிராம் உள்ளது. அடுத்து கடலை மாவு அரை கிலோ அளவு கடலை மாவு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. அரை கிலோ அளவு ராகி மாவு முப்பத்தாறு ரூபா ஐம்பது பைசா. சாக்லேட் வந்து ஐம்பது ரூபா பாக்கெட் வந்து நாற்பது ரூபாய்க்கு ரெண்டு வாங்கினோம். ஃபைவ் ஸ்டார் வந்து ஒம்பது ரூபா முப்பது பைசா. வந்து ஜோக்ஸ் வந்து ஆறு இது வந்து காம்போவாக வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது. ஹார்லிக்ஸ் வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் வந்து இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா. லிட்ரு நூற்றி நாற்பத்தேழு ரூபா. இதுதான் இந்த மாதம் வாங்கினது. டோட்டல் பில்லு வந்து மூவாயிரத்தி அறநூறுவா ஆச்சு இந்த ஜாமான் வாங்குறதுக்கு. இதுதான் நம்ம வந்து டிமார்ட்டில் இந்த மாதம் வாங்கின மளிகை ஜாமான் அதோட ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.